கடன் வாங்கியிருக்கீங்க.
சார் நான் வாங்கலை சார் கடன் இது வரைக்கும்.
கடன்ல வாங்கலைங்க, கடன்ல ஒண்ணு வாங்கி, கடனா வாங்கல, நீங்க ஜூசர் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், வீட்டுக்கு கேட்டாங்க ஜூஸர் வாங்கினேன். அது நீங்கள் லோன் மூலிமா உங்கள் பேங்க் ஸ்டாஃப் தான் இருந்தாரு, லோனில் வாங்கினா ஆமாம் சொன்னாங்க.
4500 ரூபாய் வாங்கியிருக்கீங்க. அந்த 0%, ஏன்னா லோன் இன்ட்ரெஸ்டே கிடையாது, 0% அது. ஆமா ஆமா வாங்கியிருக்கீங்க.
ஏதோ பாயிண்ட்ஸ் தரேன்னாங்க, அதனால அதில் வாங்கினேன்
ஆமா ஆமா அதை நீங்க கரெக்டா 2 டியூ டேட் மாறா பக்காவா கட்டியிருக்கீங்க.
சார்.
அதுதான்.
வாங்கினதே 28ஆம் தேதி, அன்றைக்கே ஒன்று எடுத்துட்டீங்க.
ஆமா, கொடுக்கும் போதே ஒண்ணு பிடிச்சிருவோம்ல. ஆமா, 1ஆம் தேதி இருந்தா ஒண்ணு எடுத்துருவோம்ல.
ஆமாம், அப்புறம் 29 30 1. ஆமாம், 4 நாளில் இன்னொன்று எடுத்துட்டீங்க. இதில் நான் கரெக்டாக காட்டினேன்.
அதான் இந்த ரெண்டு டியூ பக்காவா கொஞ்சம் கூட டைம் மிஸ் பண்ணாம கட்டியிருக்கீங்க. அதுக்கு தான் இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம் நம்ம பேங்க் வந்து.
ஏங்க 4 நாளில் வந்தது நீங்களா குத்திங்க, நீங்களா ஏற்றிங்க. இதில்
சார், ஒரு மனுஷனோட நாணயம் 4 நாள் இல்லை சார், 4 நிமிஷத்துல தெரிஞ்சுக்கலாம். எப்படி டீ கடை கூட்டும் போய் ஒரு ஃப்ரெண்டை கூட்டும் போய் கூட டீ குடிக்க வச்சா, இல்ல டீ குடிக்க வச்சுட்டு அந்த டீ கிளாஸ் வைக்கிற நேரத்தில் அவன் இல்லாம போயிட்டான்னு வச்சுங்களேன், அப்பவே தெரிஞ்சுக்கலாம் அவன் நம்மளை பணம் கொடுக்க போறான்ட்டு.
ஏங்க எல்லாத்துக்கும்
அந்த 4 நிமிஷம் போதுன்ற. ஆனா நீங்க இந்த 4 நாள்ல பக்காவா கட்டியிருக்கீங்க. 4500 ரூபாய்க்கு லோன். அது அந்த ஜூஸரை வாங்கினீங்களா?
ஜூஸர் சார் தெரில சார், இன்னும் யூஸ் பண்ணல, வாங்கி வச்சுருக்கோம் அவ்வளோதான்.
நல்லா இருக்கு, நல்லா வேலை செய்யுதுல. அப்படி வச்சுங்க வச்சுங்க, அதுக்குள்ள 2 டியூ கட்டிட்டீங்க. ஸோ நானே நடந்திருக்கீங்க. அதனால உங்களுக்கு வந்து எங்க பேங்க் வந்து 45 லட்சம் ரூபாய் சாங்ஷன் பண்றாங்க லோன் உங்களுக்கு.
ஆ எது எவ்வளோ
ஏன்னா இவ்வளவு 45 லட்சம் ரூபாய்.
சார்? 4500 ரூபாய்க்கு தான் ஜூஸர் வாங்கினேன்.
ம் ஆமா, ஏங்க எனக்கு தெரியாதா?
நீங்கள் சொன்ன 45 லட்சம் லட்சம்
நான் பேங்க்ல உட்காந்துக்கிறேன். லேக்ஸுக்கும் 4500க்கும் வித்தியாசம் தெரியும் சார். 4500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, 800 ரூபாய் வீதம் 2 டியூ வந்திருக்கு, பக்காவா கட்டியிருக்கீங்க. அதை நாங்க பாராட்டி 45 லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு சாங்ஷன் பண்றோம்.
சார். எனக்கு வேணாம் சார், அவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் வாங்கி நான் எதுவுமே பண்ண முடியாது சார். அந்த அமௌண்ட் நான் இப்போ 45,000 கடன் வாங்க மாட்டேன். அன்றைக்கே 4500 ரூபாய் சொன்னாங்களேன்னு வாங்கினேன்.
பாத்தீங்களா?
நம்மளால் கட்ட முடியாது சார் அதெல்லாம்.
இதுதான் சார் நம்மளுடைய பொதுமக்களோட வீக்னஸ். பாத்தீங்களா? எவ்வளவு அழகா ஒரு ஈஸியா ரொம்ப லோ இன்ட்ரெஸ்ட்ல உங்களுக்கு 45 லட்சம் ரூபாய் எதுக்கு தரோம்? அதுவும் சும்மா தரல, உங்களுக்கு வீடு வாங்க. ஒரு மனுஷனுக்கு முக்கியமானது வந்து வீடு
ஐயோ வேணாம் சார். சார் 45 லட்சம் கேட்கவே தலையெல்லாம் சுற்றுது சார். 45 லட்சம் சார், நம்மளாலாம் அது அவ்வளோ பெரிய அமௌண்ட்லாம் முடியாது சார்.
சார்.
நான் மாதமே 10,000 ரூபாய் தான் என் சம்பளமே.
10,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, ஓகே.
ஐயோப்பா சாமி,
இப்போ 45 லட்சம் ரூபாய் நீங்க வாங்கினீங்கன்னா, வீடு வாங்கிட்டீங்கன்னா மாசம் கட்ட வேண்டியது 45,000.
அம்மா ஐயோ.
ஆனா நீங்க 10,000 தான் சம்பாதிக்கிறீங்க. கரெக்ட். எனக்கு சார் உங்களோட இல்ல உங்களோட டீட்டெயிலே எனக்கு ஃபுல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம் சார். சார் ஐயோ சாமி,
இது இல்லாம உங்களோட சொந்த ஊர்ல ஒரு இடம் வச்சிருக்கீங்க,
அது இன்னும் நெக்ஸ்ட் மந்தோட டியூ முடியுது சார். நான் அதுவே லோன் வாங்கினேன் சார்.
அது பரவாயில்ல பரவாயில்ல வாங்கிருக்கீங்க.
நான் என் ப்ராப்பர்ட்டியை வச்சு தான் வாங்கினேன், அதை வாங்கினேன்.
அதுவும் வந்து ஆனா நம்ம பேங்க்ல போல அதர் பேங்க்ல. ஆனா உங்க ஷீட் இங்க வந்திருக்கு, அதனால நமக்கு கட்டிட்டு கட்டு வருது.
ஆமாம் சார், அது கரெக்டாக கட்டிகிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் மந்த் முடிஞ்சிச்சுன்னா அது வந்துடும்.
எங்க வாங்கினாலும் எல்லாரும் காமிங்க. நல்லா நல்லா அது ஓகே ஓகே. சரி, இப்போ நான் என்ன சொல்றேன், நம்ம ஈசிஆர்லங்க 45 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு இருக்கு ஈசிஆர்ல.
எங்கே ஈசிஆரில் எதுக்கு எனக்கு வீடு?
ஏங்க இப்போ நீங்க மாசம் இப்போ 45 லட்சம் வாங்குனீங்கன்னா மாசம் 45,000 எப்படி கட்டுவீங்க? 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க சார்.
நான் வாங்கவே இல்லை, எனக்கு வேணாம் சார்.
ஐயோ உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு விளக்குறேன் நான், ஒரு நிமிஷம்.
சார்
அதான் கொஞ்சம் கிட்ட வந்து வாங்க சார், கொஞ்சம் உங்களுக்கு நான் விளக்குறேன்.
இந்தாங்க இது. இங்கே சைன் பண்ணுங்களேன். நான் விலக சைன் பண்ணுங்க, சைன் பண்ணுங்க. இதில் ஒன்று சைன் பண்ணுங்க. இதில் ஒன்று பண்ணுங்க, ஒன்று பண்ணுங்க. Okay okay.
என்ன சார் விளக்கமாக சொல்றதுக்கெல்லாமா கையெழுத்து வாங்குவீங்க?
உங்களுக்கு இல்லை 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 இந்த இது இது இதில் மட்டும் ஒன்றே சைன் பண்ணுங்க.
என்ன சார் பேங்க்ல புதுசாக இருக்கு
பேனா வச்சிட்டிங்களா? அது இதில் ஒன்று சைன் பண்ணுங்க.
சார். கேட்கறதுக்கு எதுக்கு சார் இது?
சொல்கிறேன் சார், சொல்கிறேன் சார். உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கே இதான் சார். அந்த நாட்டில் ஏன் மழை கம்மியாக பெய்யுதுன்னா இதுதான் காரணம்.
நீங்களா கூப்பிட்டீங்க, சொல்றது நீங்க சொல்லிட்டு போகணும். கையெழுத்தெல்லாம் வாங்கின்னு சொல்றேன்னா நான் இப்போ மேல ஒரு வேலை சார் இவர் கேட்டாரு, அதுக்கு தான் நாங்கள் சொல்றோம்னு சொன்னீங்கன்னா நான் ஏதோ கேட்ட மாதிரி இருக்கு சார்.
இல்லை. ம்
நான் லோனே கேட்கல சார் உங்ககிட்ட,
ஓகே ஓகே. நீங்கள் பேசுங்க பேசுங்க சார்.
நான் கேட்கவே இல்லை சார்.
ஓகே.
சொல்றது கூடவா கையெழுத்து வாங்குவீங்க? என்ன சார் அநியாயமா இருக்குது. எனக்கு 45 லட்சம் வேணாம் சார், புரிஞ்சுங்க சார். எனக்கு எதுக்கு?
இல்லை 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 இல்லை, ECRல இருக்கிற ஏ பிளாக் அதில் வந்து 45 லட்சம் ரூபாய்க்கு உங்கள் வீடு உங்களுக்கு ஓகேங்க. உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு. உங்கள் பேர் அலாட் பண்ணிட்டேன்.
ஏன் சார்?
அது ஏ பிளாக் தான், ஏ பிளாக் தான், ஏ பிளாக் தான்.
நான் வாங்கல சார், எனக்கு வேணாம் சார் வீடெல்லாம்
ஐயா இருங்க, ஏங்க பதட்டப்படுறீங்க? ஒரு மனுஷனுக்கு சொந்த வீடு ஏற்பாடு பண்ணி விடணும். நீங்களாம் பாராட்டணும்.
வேணாம் சார். யார் 45,000?
நீங்க என்ன ஏங்க இருங்க இருங்க இருங்க, என்னோட இருங்க, நான் சொல்றது கேளுங்க.
ஐயோ சார் இருங்க சார், 45 லட்சம் வாங்கி 45,000 கட்டணும் சார். எனக்கு படபடப்பா இருக்கு சார்.
என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவை நீங்க நிச்சயமா வீட்டுல வச்சுக்கணும். அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். 45 லட்சம் ரூபாய் வீடு உங்களுக்கு ஓகே. இப்ப நானே என்ன பண்ணுவேன், வேற ஒருத்தர் அங்க வாடகை விட்டுனா மாசம் 50,000 ரூபாய் வரும். நீங்க 45,000 தான் இங்க கட்டணும். மீதி 5,000 ரூபாய் உங்களுக்கு வருதே. என்ன இப்ப சிரிப்பு வருதா? ஏ சார் புரிஞ்சுங்க சார், உங்களுக்கு நல்லது செய்தாங்க இங்க உட்காந்துருக்கோம். ஐயா இப்ப எப்படி இதா இருக்க? நல்லா இருக்குல்ல? இப்ப உங்களுக்கு 6,000 ரூபாய் 5,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வருது.
இந்த வீட்டுக்கு 6,000 ரூபாய் வாடகை சார்.
ஏற்கனவே நீ 6,000 ரூபாய் கொடுக்குறவங்க இப்ப 5,000 ரூபாய் இங்கிருந்து வருது. ஒரு 1000 நீ சம்பளத்துல போட்டு மீதி 9,000 நீ நிம்மதியா சாப்பிட.
ரொம்ப நன்றி சார், உண்மையிலேயே பயந்துட்டேன் சார் நான்.
அப்படியே அப்படியே டியூ போயினே இருக்கும். கரெக்டா 7 வருஷம், 7 வருஷம் சார் சொந்த வீடு ஆயிரும்.
Thanks sir,
அதுக்கப்புறம் நீ கட்ட அந்த 45,000 கூட எனக்கு கொடுக்க வேணாம் பேங்குக்கு.
நன்றி.
இப்படி பண்ணா ஏன் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க?
என்னடா அது இப்படி சொல்றீங்களேன்ட்டு உண்மையிலேயே எங்கள் வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ம் அதுதாங்க ஒரு மனுஷனுக்கு என்னங்க முக்கியம்.
அதாவது பூர்வீக சொத்தே வச்சு கடன் வாங்கினீ அப்படின்னு திட்டிட்டு இருந்தாங்க சார். இப்போ சொந்தமாக ஒரு 45 லட்சம், அதான் 45 லட்சத்தில் ஒரு வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு.
அது விடுங்க, நம்ம கிட்ட அட்டாச் பண்ணிருக்கோம்ல பார்த்து. அது இருக்கட்டும் இருக்கட்டும். அது வீடு
ரெண்டாவது அதுலேருந்து ஒரு இன்கம் வேறு 5,000 ரூபாய் எனக்கு வாடகைக்கு கம்மியாயிடுச்சு.
அங்க ஒரு இடம் இருக்கு வேற, இது வேற சொந்த வீடுங்க சென்னையில வந்திருக்கு.
ஆமாம் சார், ரொம்ப இல்லை வேணாம் சார், ரொம்ப நன்றி சார்.
டீ சாப்பிட்றீங்களா? டீ கொண்டு வர சொல்லுவா?
டீலாம் வேணாம் சார், நான் வீட்டில் போய் உடனே சொல்கிறேன் சார்.
அப்படியா? சரி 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 வாங்க.
45 லட்ச ரூபாய் ஈசிஆரில் அது பத்திரம் வந்தப்பறம் வீடு போய் பார்த்துட்டு வரேன் சார்.
ஓகே ஓகே. பத்திரம் ஒரிஜினல் வந்து எங்களுக்கு வந்துடும்.
ஏன் சார்
ஏன்னா பணம் கட்டின்னு இருக்கீங்களே இப்போ நம்ம எல்லாமே லோன்ல தானே போயிங்குதே,
அது அப்படியே வந்துட போகுதுல்ல சார், வாடகையிலேருந்து வந்துட போகுது.
வந்துட போது.
ஆ
இருந்தாலும் ஒரிஜினல் பத்திரம் மட்டும் எங்களுக்கு. நான் ஜெராக்ஸ் உங்களுக்கு கொடுத்து அனுப்ப சொல்றேன். உங்க பேர் போட்டு அது வந்துடும். அதெல்லாம் நீங்க கண்ணில் பார்க்கலாம். உங்களுக்கு ஜெராக்ஸ் இருக்கு, ஒரிஜினல் மட்டும் எங்க கிட்ட இருக்கும். அது நான் தானுங்க.
இதில் மட்டும் ஒரு சைன் பண்ணுறேன். சந்தோஷமா போடுங்க.
ரொம்ப சந்தோஷம் சார்.
Right right ரைட்.
உண்மையிலே இதெல்லாம் வாழ்க்கையில் இதெல்லாம் கனவு மாதிரி இருக்குது சார். உண்மையிலே இதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது சார்.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் வீடு வாங்குறது வந்து கனவு தாங்க.
சார் உண்மையிலே வாழ்நாள் ஃபுல்லாக உங்களை மறக்க மாட்டேன் சார்.
ம் சரிங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் மறக்க மாட்டீங்க. போயிட்டு
நான் என் குடும்பம் என் வம்சாவழியே உங்களை மறக்காது சார்.
கண்டிப்பாக மறக்க மாட்டாங்க.
ஏன்னா ஒரு 4 லட்ச ரூபாய் கூட இடம் வாங்க என்னால் முடியாது.
வெறும் 4500க்கு நீங்கள் ஜூசர் வாங்கிறீங்க, உங்களுக்கு 45 லட்ச ரூபாய் எவனா கூப்பிட்டு கொடுப்பானா?
ஆமாம் சார், உண்மையாக சார், கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க சார். உண்மையிலேயே நீங்கள் நல்லா இருப்பீங்க சார், நல்லா இருப்பீங்க.
வாங்க வாங்க.
உங்கள் குடும்பம் இந்த பேங்க் எல்லாமே நல்லா இருக்கும் sir.
Right right right, okay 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 okay. சரி சார், நான் அடுத்த கிளைண்ட்டை பார்க்கணும், நீங்கள் கிளம்புங்க.
வாழ்க்கையில் நல்லா இருக்கும்.
ம் ஓகே ஓகே, வாங்க.
நன்றி சார். 35 லட்சம் ஏ பேக்கில் வீடு.
ஆ நம்ம இது ஏங்க, நான் தான் மேனேஜர் பேசுகிறேன். ஆமாம் ஆமாம். ஓ, நம்ம ஆமாம் கோட்டாவில் இன்னும் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது டார்கெட்டுக்கு? அதை 45 முடிச்சிட்டேன், 10ஆ? சரி சரி, அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒன்று இல்லை, பைக் லோனு இல்லை கார் லோன் போட்டு, bike bike car கரெக்டாக இருக்கு, நான் முடிச்சு விட்றேன். Okay okay. ஆ இதுக்கு முன்னாடி போன வாரம் வரைக்கும் நமக்கு என்ன டார்கெட்டு, கடனை கொடுக்க வேண்டியது முடிச்சாச்சு. மொத்தம் 25 கோடி கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ இந்த வாரம் டார்கெட்டு நம்ம பேங்க்லேயே பணம் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணோம்?
கடன் வாங்கணும்,
ஏன் நீ கடன் வாங்குற? பைத்தியக்காரனா நம்ம இது கடன் வாங்கணும்.
கொடுத்த காசு வாங்கணும்.
ஃபிக்ஸட் அது வரும், ஃபிக்ஸட் டெபாசிட் அவங்கள பணத்தை உள்ள போட சொல்லு. இதான் எங்கேயும் வேலை முன்ன பின்ன செஞ்சதை போல. அவன் ஓடி அவன் நேற்று மட்டும் 20 லட்சத்துக்கு உள்ள கொண்டு வந்துக்கிறான்.
ஒரு 3 பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்குங்க.
அதான் நீ வந்ததுலேருந்து பேசின்னு தானே இருக்கிற, ஒரு வேலையும் பண்றது இல்லையா, பேசின்னு தானே இருக்க. வாங்க சும்மா இது பண்ணின்னு எவன் யாரை பார்க்கறதே தெரியாது. 100 ரூபா 50 ரூபா கூட இருந்தால் கூட ஃபிக்ஸட் டெபாசிட் நம்ம பேங்க்ல போட சொல்லு.
இன்னைக்கு மதியத்துக்குள்ள தரேன்.
நீ மதியத்துக்குள்ள சாப்பாடு வாங்கி சாப்பிட்ரு, அது சரியா இருக்கும். போ கிளம்பு, அப்படியே வாங்கி கிளிக்கு சொல்லி முடிச்சு போ போப்பா. சும்மா இன்னைக்கு திட்டு வாங்கிட்டீங்களா, அவ்வளோதான் போதும். என்னோட என் கண்ணு முன்னாடி நிற்காதீங்க. 6 மணிக்கு பஞ்ச் பண்ணிட்டு நீங்கள் வெளியே போயிட்டாருங்க. எப்படி நீங்கள் வெளியே மூவ் பண்ண போற? 6 மணிக்கு தான் போடா. போங்க போங்க
சார் சார்
வாங்க.
என்ன சார் வீட்டுக்கு நோட்டீஸ் வந்திருக்கு?
யாராவது கல்யாண பத்திரிக்கை வச்சிருப்பான், போ கல்யாணம்.
கல்யாண நோட்டீஸ் இல்லை சார்,
பின்ன
லோன் பணம் கட்டலன்னு வந்திருக்க.
பின்ன கட்டலைன்னா கட்டலன்னு தான் வரும்.
பின்ன
ஏ வயிற்றுக்கு நீங்களாம் சோறு தான் சொல்றீங்களா இல்லை என்ன சாப்பிட்றீங்க?
என்ன சார் இப்படி பேசுறீங்க இப்போ?
ஏங்க என்ன எப்படி பேசுறாங்க, பணம் கட்டலன்றாங்க.
சார் அதுதான் வாடகை தானாக வரும், வந்த உடனே 5000 ரூபாய் வரும். நீங்கள்
சொன்னேன் சார், சொன்னேன், வாஸ்தவம் தான். அந்த இடத்துக்கு இன்னும் எவன் வாடகைக்கு வந்தான், இன்னும் வரல, என்ன பண்ண சொல்றீங்க? வாடகை வர வரைக்குமாவது நீங்க கட்டணும்ல.
சார் ஒரே மாதம் தான் கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் எதுவும் 5000 ரூபாய் கூட வரலையே சார். அதுக்கப்புறம்
ஏங்க என்ன ஒரே மாதம் தான் கொடுத்தாங்க
பாருங்க, ரெண்டாம் மாதம் நான் வந்து உக்காந்துக்கீங்க. நான் அப்பவே சொன்னேன், எனக்கு லோன் வேணாம், ஒரு கருமமும் வேணான்னு. வாங்கிக்கோ, ஈஸியாரில் வீடு 45 லட்சம், 50,000 ரூபாய் வாடகை வரும், 45,000 ரூபாய் கட்டிட்டு 5,000 ரூபாய் எடுத்துட்டு போ.
குழந்தையா?
என்னென்ன சொன்னீங்க அன்னைக்கு?
உங்க ஆமா உங்க நல்லதுதான் சொன்னேன். இப்ப கூட நான் என்ன சொல்றேங்க, உங்க நல்லது தாங்க சொல்றேன்.
அதான் சார் அப்போ வரலையே.
உங்களுக்கு வரலன்னா எனக்கு தானே வரல, நான் என்ன பண்ண சொல்றேன்? நான் என்ன புரோக்கரா இல்ல தரகரா? வீட்டு போய் சார் நீங்க வரீங்களா நீங்க வரலாம் கேக்குது. வருவான்னு நினைச்சேன், வரல, என்ன பண்ண சொல்றீங்க?
என்னங்க இப்போ வரலன்னா இப்போ நான் மட்டும் என்ன சார் பண்றது?
சார் அதுதான் நான் மட்டும் என்ன பண்ணதா, நான் மட்டும் என்ன பண்றது, நீங்க என்ன பண்ணுவீங்க, நான் என்ன பண்ணுவேன்?
சார் எனக்கு ரொம்ப உண்மையே பைத்தியமே பூச்சி வேலை பார்க்க முடியல சார். பொண்டாடி கத்துறா சார், உன்னை எவன்டா வாங்க சொன்னான்னு கேட்கறா.
உங்க முன்ன அதுக்காக இல்ல இல்ல
அவன் மரியாதையை பேசியிருந்த அவ இப்போ என்னடா போ வாடா போடன்ற அளவுக்கு ஆகி போச்சு.
அதுக்கு என்ன பண்றது?
எங்க மாமியார் வீட்டுல கேட்கறாங்க, உன்னை யாரு கடன் வாங்குது சார்?
எங்க மாமியார் வீட்டுல கேட்கற அளவுக்கு வச்சுக்காதீங்க. நீங்க உங்க வீட்டுல பேசி முடிச்சுங்க, அதுதான் உங்களுக்கு மரியாதை. புரியுதுங்களா?
ஏன் சார் என் நிலைமை தெரியாம இல்லை சார்? 45 லட்சத்துக்கு எங்க சார் நான் போறது? என்ன சார் உங்களுக்கு கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது.
தெய்வமே, இவ்வளவு சத்தமா போட்டு பிரயோஜனம் இல்ல.
ஏங்க நீங்க எங்க பிரச்சனை புரியாதா சார்? எனக்கு வீடு வேணாம் நான் சொன்னேன்ல சார், எனக்கு வேணாம் சார்.
நீங்க வேணாம், நீங்க
எனக்கு ஏன் சார் நோட்டீஸ் அனுப்புறாங்க? நான்
இருங்க, வீட்டுக்கு லோனை வாங்கிட்டீங்கன்னா 45 லட்சம் ரூபாய் கடன் நம்ம பேங்க்ல இருந்து வாங்கியிருக்கீங்க நீங்க. ஏங்க நீங்க வாங்கி உங்க பேர்ல வீடு ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, உங்களுக்கு தானே ஆயிருக்கு? இல்ல அப்ப ஆயிருக்கு.
ஆமா சார்,
மாசம் 45,000 இன்னும் கட்டணும்னு சொன்னா சொன்னேன், அது சொல்ல வரேங்க, வாடகை வரும்னு சொன்னேன், 50,000த்துக்கு வரும்னு சொன்னேன், இன்னும் வரலப்பா, வரல.
ஆமா அதான் வாடகை வரும்னு சொன்னீங்க சார் நீங்க. ஆமா 50,000 வாடகை வரும் நீங்க.
என்ன பண்ண சொல்றீங்க? அந்த ஏரியா வரக்கூடிய ஏரியா தான், நல்ல ஏரியா தான். இப்ப அதான் லாக்டவுன் பீரியடு, அதனால வர காணோம்.
அப்புறம் ஏன் வரல சார்?
வருவாங்க, இன்னும் ஒரு 7-8 மாசத்துல வந்துருவாங்க.
7-8
அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? நீங்க இப்ப மாசம் இப்பவே நீங்க 90,000 ரூபாய் கட்டணும், பெனால்ட்டி 9,000 ரூபாய், 99,000, 1 லட்சம் நீங்க கட்டணும் இப்பவே.
என்ன சார், நான் வெறும் 4,500 ரூபாய்க்கு ஜூஸை வாங்கினா அதுக்கு தான் 45 லட்சத்தை நான் அப்போ என்ன சொன்னேன், எனக்கு எனக்கு இது வேணாம் வேணாம் நான் சொன்னேன்.
வாங்க நீங்க, வாங்க நீங்க, நீங்க அந்த ஏங்க இருங்க இருங்க, நீங்க குழந்தையா? நீங்க குழந்தையா? நீங்க குழந்தையா சார்?
நான் இல்ல
இருங்க, நீங்க குழந்தையா சார்? பின்ன கையெழுத்து யார் போட்டது?
சார், நீ தான் கையை
இருங்க, இருங்க, கையை புடிச்சு போட சொன்னேன். கையை புடிச்சுன்னு கையை புடிச்சு நானே எழுதுனேன், ஆ ஏ பி அப்படி சொன்னேன். நீங்களா கையெழுத்து போடல, நான் போட்டேனா?
நீங்க தான் போட சொன்னீங்க.
இருங்க இருங்க, ஏங்க இருங்க, நீங்க தானே கையெழுத்து போட்டு நான் சொன்னேங்க. உங்களுக்கு எங்க போச்சு அறிவு? இல்லைங்க சார், வா.
நான் வேணாம் சொன்னேனே,
அப்புறம் யாருங்க கையெழுத்து போட்டதே?
நான் தாங்க போட்ட கையெழுத்து.
நீங்களே சிரிச்சிங் தான் போட்டீங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமா வீடு வருது, நீங்க உனக்கு மாசம் 5000 ரூபாய் வருது,
5,000மா? 50,000, அதெல்லாம் 45,000 இங்க கட்டினா மீதி 5,000 எக்ஸ்.
5,000 எனக்கு வருது நீங்களா சார்? நீங்க அது வாடகை கூட 1000 ரூபாய் போட்டு கட்டுனீங்க.
ஆமா ஆமா ஆமா, அவ்வளோ நல்லா சொன்னேன் ஏங்க, நான் நல்லவன், அவ்வளோ பக்குவமா உங்களுக்கு எடுத்து சொல்லிடுறேன்.
நான் வருதுன்னு தான்
ஆனா வாடகைக்கு
அதுதான் சார் நான் சந்தோஷமா அதனால தான் கையெழுத்து போட்டேன் சார். நான்
வரலையாங்க, நான் என்னங்க பண்றது?
சார் திருப்பி திருப்பி அதை சொல்லாதீங்க சார். வரலன்னா நான் எப்படி சார் கட்ட முடியும்?
சரி சரி விடுங்க விடுங்க, சரி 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 விடுங்க விடுங்க, சரி சரி சரி.
நான் கட்ட முடியாது சார். உங்க காலில் வேணா விழுறேன் சார். வீட்டில் டெய்லி டெய்லி சண்டை வருது சார்.
தெய்வமே தெய்வமே கொஞ்சம்
நான் எதுவுமே கேட்கல சார், நீங்க தான் கூப்பிட்டு சொன்னீங்க.
இருங்க இருங்க இருங்க. அதுதான் அது ஈசிஆர்ல இது பண்ணோம்ல, ஏ பிளாக்ல நம்ம கஸ்டமர் ஒருத்தர் கோதண்டராமன், ஏ பிளாக்கு. ஆமாம் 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 ஆமாம். அது என்ன பண்ணுங்க, நான் அந்த காப்பி அனுப்பிவிட்றேன். அதை ஆமாம் அந்த இதில் ஃபார்மேட்டில் மாற்றி விட்டலாம், சரியா? ஆமாம் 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 ஆமாம். சரி சரி சரி. இங்கே வந்திருக்காரு நம்ம கஸ்டமர் தான். அவர் 4,500 ரூபாய்க்கு ஜூஸ் வாங்கினாருங்க. 2 டியூ ஒழுங்காக கட்டினாரு. மாதம் 800 ரூபான்னு 2 டியூ ஒழுங்காக கட்டினார். 28ஆம் தேதி ஒன்று, 1ஆம் தேதி ஒன்று கட்டியிருக்காரு. ஆமாம், வாங்கி 4 நாள் தான் ஆச்சு, ஆனால் கட்டினாரு, நல்லா கட்டினாரு. நம்ம பேங்க் தான் எல்லாருமே பாராட்டுமே. சரி, அதை நீங்கள் மாற்றிடுங்க, நான் சார்கிட்ட பேசுகிறேன். அவர் பாவம் கஷ்டப்படுறாரு. சரி நம்ம மாற்றிடலாம் சார். சரி நம்ம கஷ்டம், ஓகே ஓகே ஓகே. அதை மாற்றிட்டு எனக்கு ஒரு காப்பி அனுப்பிச்சிருங்க டக்குன்னு. ம்
மாற்றிருங்க சார், உங்களுக்கு புண்ணியமாக போகும் சார். என்னை விட்டுருங்க சார், இதுக்கு மேலே எனக்கு நோட்டீஸ்லாம் அனுப்பாதீங்க சார்.
ஆ ஓகே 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 இருங்க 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 இருங்க, உங்களுக்கு மாற்றி உங்களுக்கு கிளியர் பண்ணிடலாம்.
நான் வரேன் சார். இப்போ எதனா கையெழுத்து போடணுன்னா போட்டு போகிறேன் சார். நான் கொடுங்க சார், நான் கையெழுத்து போட்டு போகிறேன் சார்.
இல்லை சார், இல்லை ஆல்ரெடி கையெழுத்து போட்டிருக்கு. இல்லை நான் என்ன சொல்கிறேன், இப்போ இந்த ஏ பிளாக்ல வாங்கியிருந்ததுல வீடு, ஸோ அது உங்கள் பேர்லேருந்து இப்போ வேற ஒருத்தருக்கு நானே வித்துடுறேன்.
வித்துருங்க சார், வித்துருங்க சார்.
ஆமாம், அது 40 லட்சத்துக்கு போகும் சார். இன்னைக்கு
சார் 45 லட்சத்துக்கு வாங்கி கொடுத்தது சார் இது.
வாங்கினீங்க, அது நீங்கள் ஃபஸ்ட் ஹேண்டு, இப்போ செகண்ட் ஹேண்டில்.
சார் ஒரே ஒரு மாதம் தான் யாரோ இருந்துட்டு போயிருக்காங்க சார்.
அதுக்கு என்ன பண்ணுறது சார்? யாரும் இல்லை, அவன் பெயிண்ட் அடிச்சு தான் உள்ளந்தான், வாடகைக்காக ஒருத்தனும் வரலன்றான், அப்புறம் ஏவான் தான். அது விடுங்க. இப்போ 40 லட்சத்துக்கு போகுது சார்.
எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது சார் நீங்கள் சொல்றது.
சரி, 40 லட்சத்துக்கு போதுங்க, மீதி 5 லட்சம்.
5 லட்சம் நான் எங்க அவர்கிட்ட 45 வித்துருங்க சார்.
இருங்க இருங்க, ஐயோ 5 லட்சம் இல்லைங்க, 5 லட்சம் பிளஸ் 90,000 நீங்க இது கட்டணும்ல, 2 மாசம் டியூ கட்டணும்ல, அது யாரும் கொப்பனா கட்டுவான்?
என்ன சார் இது? ஆ
5,90,000. ஸோ கிட்டத்தட்ட அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் ஆகும்ல, இப்போ உங்க பேர்லேருந்து அவர் பேருக்கு மாத்துறது, அப்புறம் அது அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு மாத்துறது, அங்கே போய் அதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு 10 ரூபாய் மினிமம் 10 ரூபா கூட 6 லட்சம். இப்போ 6 லட்சம் கட்டி இது நீங்க உள்ள வர வரைக்கும் 46 லட்சம் ரூபாய் கடனாளியா இருந்த நீங்க இப்போ வெறும் 6 லட்சம் கட்டினா போதும், நீங்க கிளம்பலாம்.
ஆ வீடியோ வச்சுட்டு நான் 6 லட்சம் தரணுமா?
இன்னும் நான் எனக்கு ஏதோ வித்து தர மாதிரி சொல்றீங்க. அப்ப வீடை வச்சுங்க, மாசம் மாசம் 90 45,000 கட்டுங்க.
நான் ஒரே குழப்பமா சார். 45 லட்சத்துக்கு வாங்கினேன் சார், நான் வேணான்ட்டேன் சார். இப்போ நீங்கள் 45 லட்ச ரூபாய் வீடு வச்சுக்கின்னு 6 லட்ச ரூபா கட்டுன்றீங்களா சார்?
முடியுமா முடியாதா?
நான் கட்ட முடியாது சார். நான் ஏன் கட்டணும் சார்? எனக்கு வேணாம் சார் அந்த வீடு,
சரி சரி, ஒரு நிமிஷம். அந்த வீடு வேணாவா? ம்,
எனக்கு வேணாம். இல்லை டெய்லி சண்டை ஆகுது சார், டெய்லி பிரச்சனை ஆகுது சார்.
அதான் அதான் ரைட்டா ரைட்டா. சரி சரி சரி.
நான் அப்போவே நான்லாம் வாங்க மாட்டேன்னு சொன்னேன்ல சார் உங்ககிட்ட.
அது அது இந்த அதான் லாஸ்ட் அக்கௌண்ட் நம்பர் 98 வரும் பாருங்க, கோதண்டராமன். ஆமாம் ஆமாம், அவரது அந்த அட்டாச் பண்ணோம்ல, அந்த அவரோட பூர்வீக இடம் நம்ம பேப்பர் வந்து நம்ம கிட்ட வந்துச்சுல பேங்க்கு. ஓகே ஓகே ஓகே, அதான் அதான் வந்திருக்காமே, வந்திருக்கோம்.
அது கட்டிட்டேன் சார் போன மாதம்.
சரி சரி சரி, ஓகே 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 ஓகே, சரி, ஓகே ஓகே, ரைட் சார். அப்போ நீங்கள் அதை என்ன பண்ணுங்க, ஆமாம் முன்னாடி நான் சொன்ன மாதிரி அதை மாத்திருங்க, நான் இப்போ சார்கிட்ட பேசிடுறேன். ஓகே, நம்ம கஸ்டமர் நம்ம பண்ணாமல் யாரும் பண்ண முடியும்? சரிங்க, வச்சிருங்க. சரி, ஆமாம், நீங்கள் 6 லட்சம் கூட தர வேணாங்க, உங்களுக்கு ஒரு 10 லட்சம் நாங்கள் தரோம்,
ரொம்ப நன்றி சார், உண்மையிலேயே சொல்கிறேன் சார். நன்றி சார், ரொம்ப நன்றி சார். நன்றி. 10 லட்சம் எனக்கு லோனே வேணாம் சார், தயவு செஞ்சு.
நாங்கள் தரோம். ஐயா, இது லோன் இல்லை ஐயா, தெய்வமே.
அப்போ சாமி எனக்கு வேணாம் சார், எனக்கு எந்த லோனும் வேணாம்.
இல்லை இல்லை தெய்வமே, ஏமா
வீடு வாசல் வாங்குறதுக்கு வேணாம், எனக்கு சாப்பாடு கூட வேணாம் சார். இருக்கிறது
தெய்வமே, உங்களுக்கு லோன் தரல, உங்க பணத்தை தரோம் நாங்க.
சார் 45 லட்சத்துக்கு 40 லட்சத்துக்கு தான் விற்றேன். எப்படி சார் 10 லட்சம் கொடுப்பீங்க?
வித்துங்க. மீதி 6 லட்சம் கடன் இருக்கு உங்களுது. இருந்தாலும் 10 லட்சம் எப்படி தரோம்னா, உங்களோட பூர்வீக இடம் இருந்ததுல அதையும் வித்துறோம். அதை வித்தா 16 லட்சத்துக்கு போகுது. 6 லட்சம் நீங்க கடன் கொடுக்க வேண்டியிருக்கு, அதை எடுத்துட்டு மீதி 10 லட்சத்தை உங்ககிட்ட கொடுத்துருவோம்.
சார் அது எங்கள் பாட்டம் முப்பாட்டம் காலத்துது சார், பூர்வீக சொத்து சார் அது.
அதான் ஏங்க
அது நான் விற்க மாட்டேன் சார் அதை நான்.
அப்ப பணம் கட்டுறீங்களா? கடன் மீதி 6 லட்சம்
ஓ நான் சார், நான் ஏன் சார் பணம் என்ன சார் நீங்கள் அதை விற்கவும் முடியாது சார். இது 45
விற்க முடியாதுல்ல, எங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்க, இதை நாங்க காப்பி பண்ணி மாத்தியாச்சு. ஆக்சுவலா இப்ப சொன்னல, சொல்லிட்டு இருக்கேன், இன்னும் 5 நிமிஷம் நமக்கு மாத்தியே ஃபைல் அனுப்பிச்சிருவோம் பாருங்க.
என்ன சார்? சார் வேணாம் சொல்லுங்க சார், வேணாம் சொல்லுங்க சார். எனக்கு நான் சார் 10,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன் சார்.
வேணான்னா கட்டுறீங்களா? சரி, ஒன்று செய்றீங்களா?
சொல்லுங்க சார்.
இப்போ இந்த 10 லட்சம் இருக்குல்ல, இந்த 10 லட்சத்தை நம்ம மேல்மருவத்தூர் தாண்டி ஒரு இடம் இருக்கு, அங்க வாங்கி வீடு கட்டினீங்கன்னா யாராவது லீஸுக்கு வருவாங்க, அப்போ உங்களுக்கு பணம் வரும்.
ஆ ம்
ஓகேவா?
சார் எனக்கு வேணாம் சார், எனக்கு 10 லட்சமா கொடுங்க சார். எங்க பரம்பரையே என்னை திட்டுட்டோம் பரவாயில்ல, என்னை காரி துப்பட்டோம் பரவாயில்ல, எனக்கு இதுக்கு மேலே எனக்கு கடனே வேணாம்.
ஓகே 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 10 லட்சம்
என்னுடைய 10 லட்சத்தை மட்டும் என் கணக்கில் மாத்திருங்க. நான் கேஷ் எடுத்துட்டு இந்த அக்கௌண்ட் கூட க்ளோஸ் பண்ணிடுறேன், விட்டுருங்கப்பா.
கேஷ் எடுக்க முடியாது சார், 3 வருஷத்துக்கு எடுக்க முடியாது. எங்க பேங்க்ல தான் இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கணும். போயிட்டாங்க
ஏன் சார் ஏன் பணத்தை நான் எடுக்க
சார். வராரு, அவரு இஞ்சி டீ கேட்டார்ல, போங்க. இஞ்சி டீ கேட்டார்ல, அவருக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்புறீங்களா?
கூப்பிட்டு கூப்பிட்டு தரேன்னு சொல்லிட்டியாப்பா.
போங்க.
அவனவா
இல்லை இல்லை இங்கே. Okay okay.
சுத்துதுடாப்பா. ஐயோ.
ஏப்பா, நம்ம சொன்ன மாதிரி அந்த இடத்த நம்ம பேர்ல மாத்திரு, அவன் பழைய இடத்த வித்து பணத்தை நம்ம அக்கௌண்ட்ல போட்டுரு. ஓகேவா? அதுதாங்க போடுங்க. எல்லாம் விளாவறியா சொல்லணும்.